வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் மகன் என்பதற்காக ஜோசித்தவை கைது செய்யவில்லை நலிந்த ஜெயதிஸ்ஸ. தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை. நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி ரஞ்சித் கீர்த்தி தென்னக்கோன் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருக்கு கடிதம். இந்தியாவின் குடியரசு தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல இடங்களில் நடைபெற்ற விசேட நிகழ்வுகள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். யோசித்த ராஜபக்சவை மஹிந்தவின் மகன் என்பதற்காக கைது செய்யவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எவராவது சந்தேகத்துக்கிடமான முறையில் அல்லது சட்டவிரோதமாக நிலத்தை கொள்வனவு செய்திருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சிலர் தெரிவிப்பது போல சமீபத்திய கைதுகளுக்கு அரசியல் பழிவாங்கல் காரணமில்லை என தெரிவித்துள்ள அமைச்சரவை பேச்சாளர், எவராவது சந்தேகத்துக்கிடமான முறையில் அல்லது சட்டவிரோதமாக நிலத்தை கொள்வனவு செய்திருந்தால் சிஐடியினர் அது குறித்து விசாரணைகள் செய்வார்கள், சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். யோசித்த மஹிந்தவின் மகன் என்பதற்காக கைது செய்யப்படவில்லை என தெரிவித்துள்ளார். அத்தோடு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தொடர்வதாகவும் சிஐடியினரும் போலீசாரும் தங்கள் விசாரணைகள் குறித்த விவரங்களை நீதிமன்றத்திற்கு தெரிவித்து உரிய முறையில் கைது நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியில் மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தெட்டு பேருக்கு எதிராக இதுவரையில் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ஐந்து மாவட்டங்களின் பட்டியல்கள் இன்னமும் கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் தீர்மானத்துக்கு அமைவாக கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் கடந்த ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களின் போது செயற்பட்டவர்கள் தொடர்பில் ஆராய்ந்து மேற்படி ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வவுனியாவிலும் திருகோணமலையிலும் நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டங்களின் போது எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைவாக வைத்தியர் சிவமோகன் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். ப அரியநேந்திரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கே வி தவராசா, மிதிலை செல்வி ஆகியோர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் செயற்பட்டவர்கள் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தற்போது வரையில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பதினான்கு பேருக்கு எதிராகவும், முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த பனிரெண்டு பேருக்கு எதிராகவும், வவுனியா மாவட்டத்தினைச் சேர்ந்த இருவருக்கு எதிராகவும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அவர்களிடத்தில் விளக்கமளிப்புக்கான எழுத்து மூலமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய் பாதுகாவலர்களால் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்த பின்னர் செலவினங்கள் குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய் பாதுகாவலர்கள் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளதாக உள்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி முன்னாள் ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னகோன் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். கடந்த ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி செய்தியாளர் சந்திப்பின் போது வெளியிடப்பட்ட பதினைந்து அவதூறான, பொய்யான மற்றும் தவறாக வழிநடத்தும் அறிக்கைகளை வெளியிட்டமை தொடர்பாக முன்னாள் ஆளுநரின் சட்டத்தரணிகள் ஊடாக இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியை வலுக்கட்டாயமாக ஆக்கிரமித்தல், கடத்தல்காரர் என்று மீண்டும் மீண்டும் கூறியமை, அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை மேற்கொண்டமை, நிலங்களை விற்றமை மற்றும் அரசுக்கு உரித்தான மாமரக்கன்றுகளை விற்பனை செய்தமை உள்ளிட்ட பதினைந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தமக்கு எதிராக முன்வைத்ததாக அந்த கடிதத்தில் முன்னாள் ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் தவறானவை மற்றும் உண்மைக்கு புறம்பானவை என்றும் முன்னாள் ஆளுநருக்கு கௌரவத்துக்கு களங்கம் ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டனவை எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக முன்னாள் ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னகோனுக்கு நூறு மில்லியன் ரூபாவினை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன நட்ட ஈடாக செலுத்த வேண்டும் என கோரப்பட்டுள்ளது.
இந்தியாவின் எழுபத்தாறாவது குடியரசு தினத்தினை முன்னிட்டு கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் இந்திய பதில் உயர்ஸ்தானிகர் சத்யஜன் பாண்டேவின் தலைமையில் விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்திய பதில் உயர்ஸ்தானிகரின் வருகையை தொடர்ந்து தேசிய கொடி ஏற்றப்பட்டு பின்னர் அவரது உரை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் இலங்கையில் வசிக்கும் இந்திய பிரஜைகள் குழுவும் கலந்து கொண்டனர். இதேவேளை யாழ்ப்பாணம் மருதடி வீதியில் உள்ள இந்திய துணை தூதரகத்திலும் இன்று காலை யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தலைமையில் விசேட நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. அத்துடன் கண்டியில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் உதவி இந்திய தூதுவர் ஏ லு சரண்யா தலைமையில் விசேட நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வுக்கு மலையகத்தில் வசித்தவரும் இந்திய வம்சாவளியினரும் அஸ்கிரிய மல்வத்து பீடங்களின் தேரர்கள் உள்ளிட்ட மதகுருமார் பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா தலைநகர் டெல்லியில் அந்நாட்டு ஜனாதிபதி திரௌபதி முர்மு தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஆண்டு நெல் கொள்வனவுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கோமாகம பிடிபென பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்ற ஜனாதிபதி நெல் கொள்முதல் செய்வதற்காக ஒரு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட அதிகபட்ச தொகை இதுவெனவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நெல் கொள்முதல் செய்ய ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. சமீபத்திய காலங்களில் ஒரு அரசாங்கம் ஒதுக்கிய மிகப்பெரிய தொகை இதுவாகும். நாங்கள் எங்கள் நெல் களஞ்சிய சாலைகள் அனைத்தையும் புதுப்பித்து வருகிறோம். எங்களது களஞ்சிய சாலைகள் மூன்று லட்சம் கொள்வனவு கொண்டவை. ஆனால் அவற்றில் மூன்று லட்சம் கொள்வனவுக்கான நெல்லை எங்களால் கொள்வனவு செய்ய முடியாது. ஆனால் அந்த களஞ்சிய சாலைகளை தனியார் துறை அரிசி சேகரிப்பாளர்களிடம் கொடுக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதன் பின்னர் அவர்கள் நெல்லை எடுத்து எங்கள் களஞ்சிய சாலையில் சேமித்து வைப்பார்கள். அரிசியின் அளவு நமக்கு தெரியும். இலங்கையில் அரிசி ஆலைகளை நடத்தும் அனைத்து நெல் சேகரிப்பாளர்கள் மற்றும் வணிகர்களையும் அரசாங்கத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு செய்தித்தாளில் ஒரு விளம்பரம் செய்தோம். அரசாங்கத்தில் பதிவு செய்யப்படாத எவரும் இனிமேல் நெல் இருப்புகளை சேகரிக்க முடியாது. கொஞ்சம் கூட சேகரிக்க முடியாது. நீங்கள் பதிவு செய்ததன் பின்னர் எவ்வளவு அரிசியை சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பது குறித்து வாராந்திர அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மீனவர்களுக்கான காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார். இதற்காக ஒரு காப்பீட்டு நிறுவனம் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்துக்கு பின்னர் மீனவர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டத்தை செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி பகுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே பிரதி அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மொத்த மற்றும் பகுதி சொத்து சேதம் மற்றும் உயிரிழப்பு ஏற்பட்டால் சலுகைகள் வழங்கப்படும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாக உள்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடர்ந்து இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கம் ஸ்ரீலங்கன் விமான நிலையத்தை விற்பனை செய்ய திட்டமிருந்ததாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நுகர்வோர் விவகார அதிகார சபை முன்னெடுத்த சோதனைகளுக்கு அமைய இருபத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தங்களால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் நீதவான் நீதிமன்றங்களால் இருநூற்று ஏழு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் கடந்த ஆண்டில் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று அறுபத்தொரு சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் அதிக கட்டணம் வசூலித்தல், தயாரிப்பு தகவல்களை தவறாக சித்தரித்தல், விலைகளை காட்சிப்படுத்த தவறியமை, மின் சாதனங்களுக்கு உத்தரவாதங்களை வழங்காதமை மற்றும் நியாயமற்ற சூழ்நிலையில் பொருட்களை விற்பனை செய்தமை உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுவரேலியாவில் உள்ள சாந்திபுர கழுகு காட்சி முனை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக திறக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் கடல் மட்டத்தில் இருந்து ஆறாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு அடி உயரத்தில் அமைந்துள்ள இலங்கையின் மிக உயரமான கிராமமான சாந்திபுர கிராமத்தை சுற்றி இந்த கண்காணிப்பு தளம் கட்டப்பட்டுள்ளது. கழுகு காட்சி முனை இன்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்சவின் பங்கேற்றத்துடன் திறந்து வைக்கப்பட்டது. சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியின் மூலம் உள்ளூர் பொருளாதாரத்தின் அபிவிருத்திக்காக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக இலங்கை ஒரு முக்கிய மற்றும் கவர்ச்சிகரமான இடமாக மாற்றும் முதன்மை நோக்கத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி அன்று தொடங்கப்பட்ட இதன் கட்டுமான பணிகள் இலங்கை விமானப்படையின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டது. இதற்கான நிதி பங்களிப்பை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி மற்றும் தென்மராட்சி இணைக்கும் முக்கியமான வீதியில் அதிகளவான வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் மக்களின் போக்குவரத்துகள் முற்றாக தடைப்பட்டுள்ளன. தென்மராட்சி வரணி மாசேரி பகுதியையும் வடமராட்சி கிழக்கு குடந்தனை பகுதியையும் இணைக்கும் இவ்வீதியானது இரு பகுதி மக்களுக்கும் பெரிதும் பயன்பட்டு வருகிறது. விவசாயிகள், வியாபாரிகள் தமது தொழில் நிமித்தம் இந்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். அத்துடன் பல்வேறு தேவைகளுக்காக தென்மராட்சி பகுதி மக்கள் வடமராட்சிக்கு கிழக்கு பகுதிகளுக்கும், வடமராட்சி கிழக்கு மக்கள் தென்மராட்சி பகுதிகளுக்கும் செல்வதற்கும் அன்றாடம் பயன்படுத்தப்படும் வீதி இதுவாக காணப்படுகிறது.
இந்நிலையில் மழைக்காலங்களில் குறித்த வீதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் வியாபாரிகள் தமது போக்குவரத்துக்கு பெரிதும் சிரமப்படுகின்றனர். நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாது வெள்ள நீர் தேங்கி காணப்படும் இந்த வீதியை புனரமைத்து தமது போக்குவரத்துக்கான வசதிகளை விரைந்து செய்து தருமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். தமிழர் பண்பாட்டு பாரம்பரிய கலாசார அம்சங்களை மங்கி மறையாமல் பிரதிபலிக்கும் பொங்கல் விழா மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலகத்தினால் ஞாயிற்றுக்கிழமை குருக்கள் மடம் ஸ்ரீ ஸ்ரீ செல்வ கதிர்காமர் சுவாமி ஆலயத்தில் மிகவும் விமர்சையாக இடம்பெற்றது. செட்டிப்பாளையம் கட்டுப்பிள்ளையார் ஆலயத்திலிருந்து சம்பிரதாய முறைப்படி கதிரெடுக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. பின்னர் நெற்கதிர்கள் செட்டிப்பாளையம் ஊடாக பண்பாட்டு பவனி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு குருக்கள் மடம் ஸ்ரீ ஸ்ரீ செல்ல கதிர்காம சுவாமி ஆலயத்தை சென்றடைந்தது.
எனவே அங்கே அறநெறி பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், எமது பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள் என பலரும் அந்த பண்பாட்டு பவனியிலே காவடி ஆட்டம் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. அந்த பார்க்கின்ற அடியவர்களுடைய கண்களுக்கு விருந்தாக.
அங்கு கொண்டு சென்ற நெற்கதிர்கள் அடிக்கப்பட்டு புத்தரிசி குற்றி புதுப்பானையில் இட்டு பொங்கல் வழிபாடுகள் இடம்பெற்றன. குருக்கள் மடம், குருக்கள் மட கிராம பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளுடன் இணைந்து மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலாளர் திருமதி சிவப்பிரியா வில்வரத்னம் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் தாய் வாழ்த்து, இசை வாத்திய ஆற்றுகை, கிராமிய நடனம், நாட்டார் நடனம், களவர் நடனம், ஒயிலாட்டம், நாட்டார் பாடல், கவியரங்கம் என்பன ஆற்றுகை செய்யப்பட்டதோடு கிராமிய விளையாட்டுகளும் இடம்பெற்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்வும் இடம்பெற்றன. இதன்போது பிரதேச செயலக உத்தியோகஸ்தர்கள், பொதுமக்கள்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஐம்பதாவது ஆண்டு பூர்த்தியை தொடர்ந்து பொன்விழா நிகழ்வுகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தினங்களில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பழைய மாணவர் சங்கத்தின் தலைவர் இமானுவேல் ஆர்னோல்ட் அறிவித்துள்ளார்.
முதல் தடவையாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடம் தன்னுடைய பழைய மாணவர் சங்கத்தை ஒன்று கூட்டி இந்த பொன்விழா ஆண்டிலே ஒரு முழுமையான நிர்வாகத்தை உருவாக்கி எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை கலைப்பீட மாணவர்கள், பழைய பழைய மாணவர்கள் சேர்ந்து மிகச் சிறப்பாக கலைப்படத்தின் ஊடாக இதனை சிறப்பாக நடத்துவதற்கு முன்வந்துள்ளோம். இந்த வகையில் இன்றைய இந்த பத்திரிகையாளர் மாநாட்டிலே கலைப்பீட பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவராக நானும் எங்களுடைய கலைப்பீடாதிபதி மற்றும் இந்த பல்கலைக்கழகத்துடைய சிரேஷ்ட மாணவர்களான சேதுராஜா சார், அகிலதாஸ் சார் மற்றும் எங்களுடைய கலைப்பீட ஒன்றிய பழைய சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவரான திரு திருமதி விதரைச்செல்வி எல்லோருமே இந்த இடத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் உலகம் பூராக இருக்கக்கூடிய மற்றும் எங்களுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய பழைய மாணவர்கள், கலைப்பீடத்தைச் சேர்ந்த பழைய மாணவர்களுக்கு ஒரு மிக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை இதனூடாக தெரிவித்து, எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம், இந்த ஆண்டினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டாம் நாள்களில் கலைப்பீட மாணவ பழைய மாணவர்களாக நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை மிகச் சிறப்பான முறையில் நடாத்துவதற்கு மூன்று நாட்கள் அதனை நாங்கள் மிக திறமையாக திட்டமிட்டுள்ளோம். இதிலே குறிப்பாக ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் காலை ஒன்பது மணியிலிருந்து இந்த பொன்விழா ஆண்டை நினைவுபடுத்தும் முகமாக நாங்கள் கலைப்பீட பழைய மாணவர் ஒன்றியத்தினால் ஒரு மலரினை வெளியிடுகின்றோம். அந்த மலரினை வெளியிடுவது தொடர்ந்து எங்களுடைய இளைப்பாறிய விரிவுரையாளர்கள், கலைப்பீடத்தைச் சேர்ந்த விரிவுரையாளர்கள் அனைவருக்கும் நாங்கள் ஒரு கௌரவிப்பு நிகழ்வையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது முதல் நாள் நிகழ்வாக எங்களுடைய நிகழ்ச்சிகளிலே இருக்கின்றது. அதே போன்று இருபத்தேழாம் நாள் இரண்டாவது நிகழ்வாக பழைய மாணவர்கள் எல்லோரும் இணைந்து எங்களுக்கே உரித்தான விளையாட்டுப் போட்டிகள், எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டுகள் சரி, உதைபந்து, மென்பந்து மற்றும் ஏனைய நிகழ்வுகளை, விளையாட்டு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உள்ளக வெளியக திடல்களிலே நாங்கள் அதனை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே அந்த நிகழ்வுகளிலும் கலந்து எங்களுடைய பொன்விழா ஆண்டை நீங்கள் சிறப்பிக்க வேண்டும். மூன்றாம் நாள் இறுதி நாள் நிகழ்வு காலையிலே எங்களுடைய பல்கலைக்கழகத்தை சேர்ந்த கலைப்பீட மாணவர்கள் மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த அனைவரும் குருதி கொடை நிகழ்வு காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை குருதி கொடை நிகழ்வை எங்களுடைய ஐம்பதாவது ஆண்டு நிகழ்வாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தொடர்ந்து மாலை எங்களுடைய கலைப்பீடத்தை சேர்ந்த பழைய மாணவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒன்று கூடல் இராப்போசன ஒன்று கூடலை நாங்கள் ஏற்பாடு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைத்து பழைய கலைப்பீடத்தினுடைய பழைய மாணவர்களும் இந்த நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்றது போன்று தங்களுடைய நேர சுசியை ஏற்பாடு செய்து, விடுமுறைகளை ஏற்பாடு செய்து எங்களுடைய பொன்விழா ஆண்டிலே கலந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையோடு நான் வேண்டி நிற்கின்றேன் இந்த இடத்திலே.
தொடர்பான உலகச் செய்திகள்.
இந்தியாவின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா இன்றைய தினம் கொண்டாடப்பட்டது. எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவையொட்டி டெல்லியில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றினார். ஜனாதிபதி கொடியேற்றி வைத்ததும் வானில் ஹெலிகாப்டரில் இருந்து மலர்கள் தூவப்பட்டன. குடியரசு தின விழாவில் இருபத்தோரு பீரங்கி குண்டுகள் முழங்க தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. குடியரசு தின கொண்டாட்டங்கள் டெல்லியில் உள்ள கர்தவியா பாதை பகுதியில் நடைபெற்றது. குடியரசு தின விழாவில் இந்தோனேசிய ஜனாதிபதி பிரபோவா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருந்தார். குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு, இந்தோனேசிய ஜனாதிபதி பிரபோ சுபியந்தோவும் சராட் வண்டியில் கடமை பாதைக்கு வந்தனர். அவர்களை பிரதமர் மோடி வரவேற்றார். இந்தோனேசிய ஜனாதிபதி பிரபோவுக்கு முப்படை தளபதிகளை பிரதமர் மோடி அறிமுகம் செய்து வைத்தார். குடியரசு தினத்தையொட்டி கடமை பாதையில் கண்கவர் அணிவகுப்பும் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் நடைபெறவிருக்கும் பொது தேர்தலில் போட்டியிட பதவியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி அனுமதிக்கப்பட மாட்டாது என்று பங்களாதேஷின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸின் முக்கிய உதவியாளர் மக்ஃபூஸ் ஆலம் நேற்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பங்களாதேஷின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் கூறுகையில், வங்கதேச ஆதரவு கட்சிகளுக்கு இடையே மட்டும்தான் தேர்தல் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஒவ்வொரு வருடமும் டி டுவெண்டி கிரிக்கெட் வீரர்களின் செயற்பாடுகளை கணக்கில் கொண்டு அவர்களுக்கு சிறந்த டி டுவெண்டி கிரிக்கெட் வீரர் விருது வழங்கி கௌரவித்து வருகிறது. ஐசிசியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த டி டுவெண்டி வீரர் விருதை இந்திய வீரர் அர்ஷ்தீப் சிங் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் அர்ஷ்தீப் சிங் பதினெட்டு போட்டிகளில் முப்பத்தாறு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். ஐசிசியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த டி டுவெண்டி வீராங்கனைக்கான விருதை நியூசிலாந்து மேலிஹேர் வென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து சிறந்த நடுவருக்கான விருதை ரிச்சர்ட் லிங்க்வர்த் பெற்றுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.